Hi everyone, why digital marketing? So digital marketing ஏன் நம்ம business பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஆஃபீஸ் இது எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடி நமக்கு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் தான் நம்மளை ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். ஸோ அது எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே the first reach social media. So அந்த சோஷியல் மீடியாவை ஈஸியாக கனெக்ட் பண்ணுற பிளாட்ஃபார்ம் தான் digital marketing. So social media அப்படிங்கிறது Facebook, Instagram, Google, video ads, posters, Google ads எல்லாமே இருக்குது. WhatsApp, WhatsApp groups and direct messages, calls எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பான்சர் ஆட்ஸ் எல்லாமே வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான்.